சேலத்துல நான்கு சவரன் தங்க நகைக்காக ஒரு மூதாட்டி கொடூரமா கொலை செய்யப்பட்ட சம்பவம் அரங்கேறியிருக்கு. salem மாவட்டம் வெள்ளையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த எழுபது வயது மூதாட்டி சின்ன பொண்ணு. இவங்க தன்னோட கணவர் இறந்து போன நிலையில தனியா வசிச்சுட்டு வந்திருக்காங்க. சின்ன பொண்ணுவுக்கு ரொம்ப நாட்களாகவே ஒரு மாடு வாங்கி வளர்க்கணும் அப்படின்ட்டு ஆசை இருந்துட்டு இருக்கு. அதனால அவங்க தன்னோட வீட்டு பக்கத்துல இருக்கிற மாட்டு வியாபாரியான ஏழுமலை அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு மாடு கிடைச்சா எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டே வந்திருக்காங்க. அதன்படி கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி ஏழுமலை கொங்கனாபுரத்துல ஒரு மாடு இருக்கு, அதை நான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சின்ன பொண்ணுவை தன்னோட இருசக்கர வாகனத்துல கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா இரவு வீட்டுக்கு திரும்ப வரும் பொழுது ஏழுமலை மட்டும்தான் வந்திருக்காரு. இதையடுத்து சின்ன பொண்ணுவோட பையனான மதியழகன் ஏழுமலை கிட்ட போய் என்னோட அம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு ஏழுமலை, உன்னோட அம்மா மகுனஜாவடியில இருக்கிற உன்னோட தங்கை வீட்டுக்கு போறதா சொன்னாங்க, அதனால அவங்கள நான் பேருந்துல ஏற்றி அனுப்பி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையடுத்து மதியழகன் தன்னோட தங்கை கிட்ட தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. அப்போ தங்கை அம்மா இங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து மதியழகன் சங்ககிரி காவல் நிலையத்துல போய் என்னோட அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில காவல்துறையினர் ஏழுமலை கிட்ட தீவிர விசாரணை நடத்திருக்காங்க. அந்த விசாரணையில தான் ஏழுமலை சின்ன பொண்ணு அணிஞ்சிருந்த நான்கு சவரன் தங்க நகைக்காக அவங்கள கொடூரமா கொலை செஞ்சு ஒரு சாக்கு பையில கட்டி பவளத்தானூர்ல இருக்கிற ஏரியில வீசிட்டு போனதா தெரிய வந்திருக்கு. இதையடுத்து காவல்துறையினர் ஏழுமலையை கைது செஞ்சு சிறையில அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.